அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். தவறு செய்தான் என்று ராமனுக்கு எவரேனும் தண்டனை வழங்கினால் அது நீதி இல்லாமல் உண்மையானது இறப்பதை போன்றது என்று பரதன் கூறுதல். பாடல் எண் 836. தண்டனைகள் எவரும் எந்த தமையனுக்கு தந்திருந்தால் உண்மை நீதியற்றிறக்கும் உயர் குற்றம் என்றிடுவேன். அண்ணனையான் அறிவேனே அன்பறம் செய் குன்றம் என்றே திண்ணமிதே என்க அவள் தெரிவித்தாள் தன்பதிலே. இதுவே 836வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தண்டனைகள் எவரும் எந்த தமையனுக்கு தந்திருந்தால் என்ற முதல் வரிக்கான விளக்கம். என் தாயே, என் தமையன் ராமன் குற்றங்கள் செய்யக்கூடியவன் அல்ல. ஆனால் அவன் குற்றம் செய்தவன் என்று பொய்யான குற்றச்சாட்டினை வைத்து அந்த பொய்யான குற்றச்சாட்டிற்காக என்னுடைய தமையன் ராமனுக்கு தண்டனை எவரும் தந்திருந்தால் அது உண்மை நீதி அற்றிறக்கும் உயர் குற்றம் என்றிடுவேன். அவ்வாறு எவரேனும் தண்டனை தந்திருந்தால் உண்மையானது நீதியற்று போய் சரியான நீதி வழங்கப்படாமல் அநீதி வழங்கப்பட்டு அதன் காரணத்தால் அந்த உண்மையானது இறந்து போவதற்கு ஒப்பானதாகும் என்று நான் கூறுவேன். ஏனென்றால் அண்ணனையான் அறிவேனே அன்பரம் செய் குன்றமென்றே. என்னுடைய தமையனை நான் நன்றாக அறிவேன். அவன் அன்பால் விளையக்கூடிய அறத்தையே செய்து அவ்வாறு அறத்தையே மிகவும் அதிகமாக செய்து வருவதால் அதன் காரணத்தால் ஓங்கி உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு குன்றினை போலவே அவன் அறத்தினால் ஓங்கி உயர்ந்து அறக்குன்றமாகவே காட்சியளிக்கக்கூடியவன். அத்தகைய அறக்குன்றாய் திகழும் என்னுடைய தமையன் எந்த ஒரு குற்றமும் செய்திருக்க மாட்டான் என்பது மிகவும் உறுதியாகும். திண்ணமிதே என்க அவள் தெரிவித்தாள் தன்பதிலே. இது மிகவும் உறுதி என்று அவன் மீண்டும் கூறியதும் அந்த கைகேயி தாயானவள் தன்னுடைய பதிலை அவனுக்கு உரைத்தாள். இதுவே 836வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 837வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.